வணக்கம், Radhakrishnanfarmsக்கு உங்களை நான் வருக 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 வருகன்னு வரவேற்கிறேன். 13/9/2024 அன்னைக்கு ஒரு 12 மாடு விற்பனை போடுறேன். மணி 7ஆகுதுங்க. இதுக்கு மேலே தான் பால் கறக்கணும். அதனால கொஞ்சம் வீடியோ நானும் மடமான்னு சொல்லிட்டு வந்துடுறேன். 8 மணிக்குள்ளே சொசைட்டி ஆயிரு. அதனால் பார்த்தீங்கன்னா மடமான்னு வீடியோ சொல்லிட்டு வரேன். 13/9/2024 வெள்ளிக்கிழமை அன்னைக்கு எடுக்கிற ஒவ்வொரு மாடாக சொல்லிட்டு வர பாருங்க. மாடு இருக்கிற எங்கேன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். எனது ஃபோன் நம்பர் 90 80 39 45 22. திண்டுக்கல் மாவட்டம் தான். உங்களுக்கு நாங்கள் இருக்கிறது பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டத்தோட எண்டு வந்துரு. 12 மாடு விற்பனை போடுறேன். 12 மாடு எப்படின்னு ஒவ்வொரு மாடாக ரேட்டு இதெல்லாம் சொல்லிட்டு வரேன் பாருங்க. மாடு இருக்கிற இடம் திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். வரிசையில் கட்டிக்கிற 1 2 3 சொல்லிட்டு வர. இதில் நீங்கள் மொத போட்ட மாடு இதாக இருக்கும், அதாக இருக்கும், அந்த வீடியோவாக இருக்கும். நீங்கள் குழப்பிக்கவே வேண்டாம். இந்த 12 மாடும் இது வரைக்கும் வீடியோவுக்குள்ள வராத மாடு தான். அது பழைய மாடு இருக்குதுங்க. அது நடப்பில் எப்படி அட்வான்ஸ் போடுறதுக்கெல்லாம் நிறைய இருக்குது. அதுக்கு எப்படி நான் சொல்கிறேன், இது வரிசையில் ஒன்று ஒன்றா காமிச்சிட்டு வரேன். இதில் 4 செனை, மீதி இருக்கிறது உறுதி இல்லாத செனை சொல்லிட்டு வர பாருங்க. தெளிவாக பாருங்க. அட்வான்ஸ் எதை போட்டுட்டு போட்டு ஒரு குறிப்பிட்ட தொகை போட்டுட்டு போட்டு ஏற்றிட்டு வர சொல்லி மாட்டை இறக்கிட்டு மீதி பணம் வாடகை அந்த மாதிரி கொடுக்கணும். ஒவ்வொருத்தரும் பார்த்தீங்கன்னா ஃபோனில் அட்வான்ஸ் போடுறதுனால ஒவ்வொரு காலைக்கு டக்குன்னு வித்துரு. உடனே இவங்க என்னங்கிறதுனா அதுக்குள்ளே எப்படியும் அரை மணி நேரத்தில் வித்துரு அப்படிங்கிறாங்க. அதனால சொல்கிறேன், நேரில் வந்து 12 மாடு இருக்குது, அதில் இருக்கும்னு நினச்சி வராதிங்க. தொடர்பு கொண்டு வாங்க. என்னை ஃபோன் பண்ணி கேட்டு இருக்குதான்னு கேட்டு வாங்க. ஏன்னா அங்கே வந்தாங்கன்னா அவ்வளோ தூரத்தில் வந்துட்டுங்க அப்படின்னா நம்ம கண்ணு காணாமல் அட்வான்ஸ் போடுறவங்களுக்கு தான் முத பார்க்க முடியுமா, இங்கே வந்து பார்த்து வாங்குறவங்களும் வாங்க முடியுமா? நீங்களே யோசனை பண்ணிக்கோங்க. 12 மாடு போடுறேன், ஒவ்வொரு மாடாக உண்டானதை உண்மையை சொல்லிட்டு வர்றேன். இதில் ஒரு விஷயம் என்னங்கன்னா, நீங்கள் ஒரு 10வது மாடா 8வது மாடா வாங்குறீங்கன்னு வைங்க, அதில் தனிப்பட்டது இனிமேல் நான் ஏதாவது கண்டுபிடிச்சோன்னா அதை சொல்லிடுவேன். இப்போ அந்த மாட்டில் வீடியோவில் சொல்லாத அதுலேயும் சொல்லிடுவேன். அதனால் வாங்குறப்ப அதனால் எது உண்மையோ அதை சொல்லி நான் போடுறேன் பாருங்கள். வீடியோ மனமானு சொல்லிட்டு வரேன். இது மேலுக்கு பால் கறக்கணும். இது ஃபஸ்ட் மாடு. மாடு நல்ல பெருவெட்டுங்க. ஏய், மாடு நல்ல பெருவெட்டு. செனை வந்து 4 மாதம் செனை. இதில் இந்த 12 மாட்டுலையுமே பார்த்தீங்கன்னா கெழுடு 4 ஈத்து அப்படியெல்லாம் எதுவுமே கிடையாது. எல்லாமே 2ஆம் நீத்து. நீங்கள் பிடிச்சி கணிச்சு கண்டுபிடிச்சிங்கன்னா 3ஆம் நீத்தான் இருக்குது. அது சுழி அசவு சுழி இருந்து முதுகில் 2 சுழி இருந்தால் நான் சொல்லிடுவேன். அதில் 2 மாடு இருக்குது, அதை நான் சொல்லிடுறேன். ஒரே சுழி தான் மின்னுக்கு தள்ளி இருக்குது. எந்த தப்பும் இல்லை. 12 மாடு விற்பனை போடுறேன். ஒரு மாடை பாருங்க, மாடு செனை. 2 நேரம் கை வச்சு கறந்துக்கலாம். பக்குவம் இல்லாமல் இருந்த இடம்ங்க. ஒரே சுழி வந்து மின்னுக்கு தள்ளி இருக்குது. செனை வந்து 4 4.5 மாதம், 4 மாதம் நீங்கள் வச்சுக்கலாம். செனை நீங்கள் செக் பண்ணியே பிடிச்சிக்கலாம். மாடு பெருவெட்டு, இளங்கண்ணில் 10 10 கறக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா 2 நேரமே நீங்கள் கை வச்சு ஒரு 4 3 லிட்டர் 4 லிட்டர் நேரம் கறந்துக்கலாம். காம்பு கோணம் கறவைக்கு நிற்கிறது எல்லாமே சூப்பராக இருக்குது. செனை வந்து நீங்கள் செக் பண்ணியே பிடிச்சிக்கலாம். மாடு பெருவெட்டு, ஃபஸ்ட் மாடு.
இது பார்த்தீங்கன்னா செனை 43,000. ஃபஸ்ட்டு மாடு செனை மாடு, ஒரே சுழி தான் மின்னுக்கு தள்ளி இருக்குது. 43,000. அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது மாடை பற்றி சொல்கிறேன். ரெண்டாவது மாடு பார்த்தீங்கன்னா ரெண்டாவது மாடும் செனதான். நான் இது என்னங்கன்னா பக்கத்தில் ஒரு விசேஷம்னா ஒரு கும்பாபிஷேகம் பாட்டு பாடுறதுனால அந்த பாட்டு வந்து நம்ம வீடியோவில் கேட்கக்கூடாதுன்னு இது மியூசிக் வச்சுருக்கிற, வேற ஒன்றும் இல்லை.
என் வீடு ஆல்வேஸ் ரெடி. அவங்க ப்ளீச் ஆனதா தேய்ச்சேன். அவங்க வேற வந்துருவாங்க. ஏதாவது ஒரு ஐடியா?
புதிய பெஸ்ட் எவர் ஹார்பிக் 10 மடங்கு அதிக சுத்தம், 5 நிமிடத்தில் ஷைன்.
ரெண்டாவது மாடு பார்த்தீங்கன்னா இது செனை.
அதோட ப்ளீச்சிங் பதினாறுக்கு பதிலாக பல மணி நேரம் வரை நீடிக்கும் நறுமணம்.
செனை பார்த்தீங்கன்னா இது ஒரு
வாவ்!
இது ரெண்டுமே பாருங்க செனை மாடு, குழப்பிக்க வேண்டாம்.
புதிய பெஸ்ட் எவர் ஹார்பிக் இப்போ இதை ட்ரை பண்ணாங்க.
இது ரெண்டுமே ஒன்று சொன்ன மாதிரி இருக்குது.
வேற என்ன பண்றீங்க?
அப்போ நீங்கள் ரெண்டாவது மாடு மூணாவது மாடு அந்த மாதிரி கேளுங்க. இது ரெண்டாவது மாடு செனை மாடு. ரெண்டாவது மாடு செனை மாடு பார்த்தீங்கன்னா ரெண்டு நேரம் கறவை. ரெண்டு நேரம் கறவையில் உங்களுக்கு 7-8 பால் வந்துடும். ஒரு நேரமே உங்களுக்கு 5-5க்கு மேலே தான் கறக்கு. இளங்கல்லியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நேரம் ஒரு 10 லிட்டருக்கு மேலே அடிக்கும். இப்போ செனையோடு இருக்குது. தர்றேன், கொண்டு போய் கறக்கலாம். ரெண்டாவது மாடு நீங்கள் ஒரு செட் பண்ண மாதிரி கொஞ்சம் லேட்டாக. இதெல்லாம் ரெண்டாம் இது கிடையாது. செனை நீங்கள் செக் பண்ணி பிடிச்சிக்கலாம். 4 மாதம் ரெண்டாவது மாடு, ரெண்டு நேரம் கறவை. நல்ல இதுக்கெல்லாம் காடு கரையில் மேய்ஞ்சதுங்க. கறவை உங்களுக்கு செனமாக செனையாயிட்டதுனால பெருசாக இப்போ எதிர்பார்க்க முடியினாலும் இன்னொரு ஈத்துக்கு நல்லா கறக்கு. எல்லாம் ரெண்டாம் ஈத்து அந்த மாதிரி. அதை 3 ஈத்துக்கே நீங்கள் தேடி கண்டுபிடிக்கிற மாதிரி தான் 3 இருக்குது. தீவனம் தண்ணி இல்லாததை அந்த மாதிரி இருக்குங்க. இதோட விலை பார்த்தீங்கன்னா 39. ரெண்டாவது மாடு 39 செனையோட வேற. அடுத்து மூணாவது மாடுங்க. இது 7, 6.5, 7 அந்த மாதிரி செனை. இது மூணாவது மாடுங்க. இது வந்து எல்லாம் மேய்ஞ்சி அந்த புள்ளி விழுந்தது, முள்ளுல முரட்டில் அந்த மாதிரி மேய்ஞ்சதுங்க. இது மூணாவது மாடு. இது செனை பார்த்தீங்கன்னா 6.5லேருந்து 7 மாதம் ஆயிடுச்சு. இதெல்லாம் சுழி தப்புங்கிறதுக்கே வேலை இல்லை. எல்லாமே கறவை நல்லா தெளிவாக கறக்கிற மாடுக்குதே. சுழி தப்புக்கும் வேலை இல்லை. சுழி இருக்கிற மாட்டை ஒரே சுழி இருந்தாலும் நான் மின்னுக்கு சொல்லிடுறேன். அப்படி மூணாவது மாடு. இதே பக்கத்தில் அந்த ரேடியோ சவுண்டு கேட்கக்கூடாதுங்கிறதுக்காக நான் மியூசிக் வச்சுக்கிறேனுங்க. நான் போட்டதை. ஏன்னா காப்பி ரைட்டிங் வந்துட்டு அது நிறையா இருக்குதுங்க. இது மூணாவது மாடு. மூணாவது மாடு பார்த்தீங்கன்னா செனை சொல்லியாச்சு. ரேட்டு பார்த்தீங்கன்னா அதே ரேட்டு தான், 39 கொடுங்க. 7 மாதம் ஆயிடுச்சு. எல்லாமே ரெண்டாம் நேற்று உங்களுக்கு கண்ணு போட்டுச்சுன்னா குறைஞ்சது 8 8 16லேருந்து 17 வரைக்கும் கிடைக்கும். இப்போ நீங்கள் ரெண்டு நேரமே கை வச்சு கறக்கலாம். இதெல்லாம் இன்னொரு ஒரு மாதம் 30 நாள் கறந்துட்டு அப்புறம் நீங்கள் விட்டுற வேணும். அந்த மாதிரி தான் மூணாவது மாடு. அடுத்து பார்த்தீங்கன்னா நாலாவது மாடு. இது கெடேரி பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நீத்து கெடேரி தான். ரெண்டாம் நீத்து கெடேரினா மாடு இழைச்சிருக்குது. செனை வந்து ஒரு 4.5லேருந்து 5 மாதம் செக் பண்ணிட்டு நான் அந்த மின்பின் வர்றது பார்த்தீங்கன்னா டாக்டர் சொல்கிற பொறுத்து ஒரு 5 மாதம் ஆகுது. பாலே வத்த வச்சு விட்டாங்க. இன்னும் நம்ம இந்த மேட்டுக்கு மாட்டை ரெண்டு பருத்தி கொட்டை அந்த மாதிரி வச்சு ரெண்டு காப்பாற்றிட்டோம்னா அடுத்த ஈத்துக்கு பார்த்தீங்கன்னா நல்ல கறவை கறக்கும். கறவை செமையான கறவை கறக்கும். அப்பேற்பட்ட மாடு இது. ரெண்டு பருத்தி கொட்டை முன்னாக்கு வச்சு மாட்டை அளவு மாடு இது. நாலாவது மாடு சென மாடு. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 27,000 தான். ரெண்டாம் நீத்து கிடையாது, மாடு இலசிருக்குது, செனையோட தான் நான் 27 ரூபாய்க்கு கண்ணுக்குட்டி ரேட்டு. நம்ம காம்பு தப்போ மற்ற சுழி தப்போ எதுவும் இல்லை. நீங்கள் மாட்டை பக்குவம் பண்ணி வளர்த்துனீங்கன்னா போதும். இது காலையில் தண்ணிகளே எல்லாம் சரியாக குடிக்கல, அதனால உங்களுக்கு மாடு அப்படி இருக்குது. செனையோட தாரேன் நாலாவது மாடு. அடுத்து பார்த்தீங்கன்னா அஞ்சாவது மாடு. ஒரே சுழி பார்த்தீங்கன்னா மின்னுக்கு தள்ளி இருக்குது. செவலை ரெண்டாம் நீத்து கிடையாது. கறவை இப்போ இதுலேருந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த மீதி போடுற மாடு அனைத்துமே பார்த்தீங்கன்னா செனை வந்து உறுதி கிடையாது. எல்லாமே செனை வந்து உறுதி கிடையாது. இதுலேருந்து தெக்க போடுறது செனை வந்து இருந்ததுன்னா உங்கள் அதிர்ஷ்டம். ஒன்றா சொல்லிட்டு வர பாருங்க. இது அஞ்சாவது மாடு. அஞ்சாவது மாடு ஒரே சுழி மின்னுக்கு தள்ளி இருக்குது, வேறு எதுவும் இல்லை. ரெண்டாம் இது கிடையாது. அப்படியே பல்லு இன்னும் சேர்ந்து சேராமல் இருக்குதுங்க. கறவை பார்த்தீங்கன்னா 5ம் 6ம் சூறாக வரும் பால். இப்போ நான் உங்களுக்கு ஒரு 4 நாளுக்கு கூட வச்சுக்கோங்க. பக்குவம் பண்ணோம்னா 5 5க்கு தாராளமாக வரும். ரெண்டாம் நீத்து சந்தன பிள்ளை. கறவைக்கு கோணம் நாய் எல்லாம் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஏதாவது செனகனையாக இளைஞனையாக இருந்தாலும் வாய்ப்புகள் அதிகம். அஞ்சாவது மாடு. அடுத்து ஆறாவது மாடு. அஞ்சாவது மாடு பார்த்தீங்கன்னா செனை உறுதி இல்லை, ரெண்டு நேரம் கறவை இருக்குது. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 37,000. அஞ்சாவது மாடு நல்ல கறக்கு, நீங்கள் கொண்டு தாராளமாக நல்ல முறையாக கறக்கலாம். 4 மாடு 5 மாடு எடுத்திங்கன்னா கொஞ்சம் நஞ்சம் மின்பின் பண்ணி தர்றேன். பெருசாகவெல்லாம் பண்ண முடியாதுங்க. கொஞ்சம் நஞ்சம் நான் மின்பின் பண்ணி தர்றேன். நீங்கள் கொண்டு போய் தாராளமாக கறக்கலாம். அடுத்து இது 4 பல்லு இந்த கெடேரி. இப்போ காலையில் டைம்னால உங்களுக்கு தண்ணி குடிக்காதனால அப்படி இருக்குது. சட்டக்கடேரி 4 பல்லு, சுழி சுத்தமான கெடேரிங்க. ஒரு கண்ணுக்குட்டி ரேட்டு 28,000. ஆறாவது மாடு. ஆறாவது மாடு 4 பல்லு 28,000. செனை உறுதி கிடையாது. ரெண்டு நேரம் 3 லிட்டர் பால் கறக்கு. இல்லை காலையில் டைம்னால கொஞ்சம் தண்ணி குடிக்காதனால அப்படி இருக்குங்க. பொறுமையாக வீடியோவை பார்த்துட்டு அப்புறம் கேளுங்க. ஏன்னா ஒரு வீடியோ பார்த்து ஒரு மாடு வாங்குறதுனா பொறுமையாக பார்க்கணும்.
அடுத்து ஏழாவது மாடு. ஏழாவது மாடு பார்த்தீங்கன்னா அது நல்ல கெடேரி தான். தள்ளிங்கிட்டு கெடேரி தான். சுழி சுத்தமான மாடு, அருமையான கிளிக்கொம்பு தலையோடங்க. சுழி சுத்தமான மாடு. வெயில் அரைவாசி அடித்து நெகிழ் அரைவாசிக்குனால அப்படி தெரியுது. பாலெல்லாம் உங்களுக்கு நவ்வாறு லிட்டரு, நவ்வாறு லிட்டரு தாராளமாக கறக்கு. இதோட விலை 39. ரெண்டாம் நீத்து கெடேரி, சுழி சுத்தமான மாடு, ரெண்டு நேரம் நல்ல முறையாக கறக்கு. மடி செட்டு எல்லாம் பார்த்துக்குங்க. பக்குவம் பண்ணும்போது அதெல்லாம் 70-50க்கு போகும். மாடு ஓரளவுக்கு பெருவெட்டு இருக்குது, ரொம்ப சில்லும் கிடையாது. இது எத்தனை? அடுத்து எட்டாவது மாடு, சட்டை மாடு, நல்ல பெருவெட்டுங்க. சுழி தப்போ மற்ற அது எதுவுமே கிடையாது. இதில் அசவுக்கெல்லாம் சேராதுங்க. ஒரே சுழி கொஞ்சம் நீளமாக இதில், பாக்கி எந்த தப்புமே இல்லை. மாடு நல்ல பெருவெட்டு. இதோட விலை பார்த்தீங்கன்னா 41,000. கறவை ரெண்டு நேரம் சூப்பராக கறக்கு. பால் நல்லா உட்காந்தா தமுறு கிமுறு எல்லாம் ஒரு வாரத்துக்கு பக்குவம் பண்ணி பார்த்தோம்னா மாடு கோப்பு வேறையா தெரியும். எந்திரி எந்திரி. ஒன்பதாவது மாடு எந்திரி எந்திரி சார். ஒன்பதாவது மாடு பார்த்தீங்கன்னா இதுவுமே இதே கெச்சப்பில் நல்ல மேப்பு தண்ணிக்கு இதாக கிடக்குதுங்க. ரெண்டு நேரம் தண்ணி குடிச்சு பார்த்தோம்னா மாடு சூப்பராக கறக்கு. கறவை எல்லாமே கேரண்டி சொல்லி தரேன். நீங்கள் ஒரு வாரத்துக்கு பக்குவம் பண்ணிங்கன்னா நான் சொன்ன கறவைக்கு மேலே தான் கறக்கு. போனதையும் நீங்கள் எதிர்பார்த்தீங்கன்னா நடக்கவே நடக்காது. ஒரு வாரம் நீங்கள் பக்குவம் பண்ணி பாருங்கள். எத்தனை மாடு? ஒன்பதாவது மாடு. நீங்கள் எத்தனை மாடு கேட்குறீங்களோ போட்டால் போட்டு விலையை எதிர்வே கரெக்டாக நீங்கள் கேட்குற மாடு தான் உங்களுக்கு வரும். அதில் மாற்றமே நடக்காது. இது நம்ம ஒரு மாட்டை பற்றி சொல்லையில அடுத்த மாடு சொல்லையில அந்த நம்பர் மறந்துடுறது, அவ்வளோதான், வேறு எதுவும் இல்லை. ஒன்பதாம் மாடு இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 39. மடி செட்டு, கறவை, கால் பதுவான மாடுக்கு நல்லா கறக்கு. அடுத்து 10வது மாடு. 10வது மாடு பார்த்தீங்கன்னா மாடு இழைச்சிருக்குதுங்க. மாடு நல்ல தெளிவான பெருவெட்டு. மாடு நல்ல பெருவெட்டு. கறவைக்கெல்லாம் போட்டு நல்லா எல்லாமே ரெண்டாம் இது பல்லெல்லாம் சூப்பராக இருக்குது. நீங்கள் இனத்தை போட்டிங்கனாலும் திங்கி அந்த அளவுக்கு ஒரு வாரத்துக்கு நம்ம பக்குவம் பண்ணி கறந்தோம்னா சூப்பராக கறக்கு. ஒரு இப்போ ஒரு பால் சொல்கிறது ஒரு 4 நாள் 8 இப்போ கறக்குதுங்க. நாளைக்கு நாளானிக்கே பால் அப்படியே கூடும். மாடு இலசிட்டே இருக்குதுங்க. நல்ல தலைக்கூறு, சுழி சுத்தமான மாடு. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 41. அடுத்து 11வது மாடு. கரெக்டா? 11வது மாடு இதுவும் பார்த்தீங்கன்னா கால் பதுவான மாடு. நல்ல கறவைக்கு சொரப்புக்கு எல்லாம் சூப்பராக இருக்கும். கறக்கிறதுக்கோ பிடிக்கிறதுக்கோ எல்லாம் நல்லா இருக்குங்க. பால் பல்லு பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நீத்து கிடையாது, பதுவான கிடையாது தான். 11வது மாடு செனப்பது நான் சொல்லிட்டு பாருங்க. 4 மாடு தவிர பாக்கி எல்லா மாடும் செனை இருந்தாலும் இருக்கும், இல்லைனாலும் இல்லை. அது ஆண்டவன் செயல், உங்கள் ரோகம் ஆச்சுங்களா. 12வது மாடு இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 40.
11வது மாடு. சொல்ல மாட்டேன், அப்புறம் சொன்னா தான் இது. நான் தான் 11வது மாடு 40. அடுத்து 12வது மாடு. இந்த 12வது மாடு பார்த்தீங்கன்னா மாடு நல்ல பெருவெட்டு செவல சட்டை. இது கறவையெல்லாம் சர்வசாதாரணமாக உங்களுக்கு 5 4 9 லிட்டருக்கு மேலே தான் வரும். மடி சட்டை பார்த்துக்குங்க. கறவையெல்லாம் நல்ல கறவை இருக்கும். ஒரு வாரத்துக்கு பக்குவம் பண்ணோம்னா பால் நல்லா கூடி நல்லா கறக்க நல்லா பெருவெட்டு மாடு. கறவை நல்லா தெளிவான கறவை வரும். இதோட சுழி சுத்தமான மாடு அல்ல, ரெண்டாம் இது கிடையாது. தீனி தண்ணி இல்லாதனால உங்களுக்கு அப்படி தெரியுது. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 42,000. 12 42. நல்லா தெளிவாக நான் நம்பர் சொல்லிக்கிறேன். எந்த மாற்றம் வராது. ஒவ்வொரு மாடு போட்டாவோட விலையை போட்டு போட்டா மேலேயே விலை எழுதி வச்சுருப்பேன். அதனால பார்த்தீங்கன்னா வரிசையில் உங்களுக்கு கொடுத்துருவேன். இதெல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு அடையாள கொம்பில் வச்சுருக்கேன் பாருங்க, 11 எழுதியிருக்கிறேன்னா இதெல்லாம் மாடுகள் மாறக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நான் தெளிவாக செஞ்சுருக்கிறேன். 12 மாடு விற்பனை போட்டுருக்கிறேன். வேணுங்கிற தொடர கொண்டு மாட்டை சந்தோஷமாக வாங்கி கொண்டு போய் வளர்த்துங்க. வேறு இன்னும் உதாரணத்துக்கு சொல்லணுங்க, நேற்று இந்த மாடு 3வது மாடாக போட்டிருப்பேன். இந்த மாடு செனை இல்லைன்னு சொல்லியிருப்பேன். அந்த மாடு கொடுத்தும் கூப்பிட்டு மாடு செக் பண்ணி பாருங்க அப்படின்னாங்க. சரி, இந்த மாடுகள்லாம் செனை செக் பண்ண வரையில் பார்த்தீங்கன்னா செனை செக் பண்ணேன். செனை மாடு 3 மாதம் இது. அவருக்கு வேலை பேசிட்டு ஒருத்தருக்கு பொள்ளாச்சிக்காரருக்கு. அதை பற்றி இன்னும் நம்ம மாற்றி பேசுகிறதோ அதெல்லாம் எதுவுமே கிடையாது. நான்லாம் எப்படி நினைக்கிறேன்னா அவங்க அட்வான்ஸ் ஓட்டுறதுனால தான் மாடு செனையாக இருக்குதுன்னு நான் நினச்சிக்குவேன். அவங்க யோகம்னு அந்த மாதிரி செனையாக இருந்தனாலும் நல்லது தான். கொண்டு போய் சந்தோஷமாக இந்த 12 மாட்டையும் வளர்த்துங்க. 4-5 கேட்டிங்கனாலும் அனுசரித்து தர்றேன். பெரிய எவ்வளோ பண்ண முடியாது. இதில் மாற்றங்கள் மாட்டில் ஏதாவது குறைகளோ இல்லை விலைகளோ உங்களுக்கு நாளாக 2 நாளைக்கு நாளைக்கு நிற்கிது மாடு அப்படின்னா அதுக்கு என்ன குறைகளோ நிறைகளோ அதை பார்த்து பார்த்து ஒன்று ஒன்றா க்ளீனாக சொல்லிடுவேன். இந்த மாடு இப்படி, இந்த மாடு இப்படி அப்படின்ட்டு. வேணுங்கிறவர்கள் தொடர்பு கொள்ளுங்க. மாடு கடை திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். விளப்பரும் என்னால் என்ன பண்ண முடியுமோ. இப்போ 12 மாடு ஒரு ஒரு பக்கம் வாங்கியிருக்குன்னு வச்சுக்கோங்க. 4 மாடு ஒரு ரேட்டு போச்சுன்னா அப்புறம் நாங்கள் 4 மாடு குறையும் கூடும் நிறைய இருக்குது. உங்களுக்கு எல்லாமே தெரியும். வேணுங்கிறவர்கள் தொடர்பு கொள்ளுங்க. தாராளமாக வாங்கி கொண்டு போய் வளர்த்தலாம். நன்றி, வணக்கம்.